சத்தியமா சார், நான்லாம் கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வீட்டுக்கு போனேன். அந்த வீடு பேர் என்ன சார்?
புகுந்த வீடு மேடம்.
புகுந்த வீடா? சரி, ஏதோ இருந்துட்டு போகுது. அந்த வீட்டுக்கு போனேன் சார். எங்கள் ஊர் நாங்களாம் வந்து டெல்டா பகுதி. அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அந்த நிறநாளி நெல் வச்சு தள்ளி விட்டுட்டு வரணும்னு ஒரு வழக்கம் இருக்கும். அந்த வாசப்படியில் பார்த்தீங்கன்னா அப்படியே படி நிறைய நெல் வச்சு அது மேலே ஒரு தேங்காய் வச்சு வரக்கூடிய பொண்ணு அப்படியே அந்த வலது காலை எடுத்து அதால் அப்படியே எட்டி விட்டு உள்ள
எட்டி ஒதிக்கணும். அது இடது காலுங்க மேடம்.
இதவா? சரி, ஓகே, ஏதோ ஒன்று ஸ்லிப் ஆயிடுச்சு. ஏதோ வா வா தானே சார் வருது. அப்படி தட்டி விட்டுட்டு வந்தாக்கா அந்த நெல்மணி எந்த அளவுக்கு செதறுதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் செல்வமும் சந்தோஷமும் செதறும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். அதே மாதிரி என் மாமியாரும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வேசிக்காவி, நான் வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயர் சார்.
தெரியும் மேடம்.
நான் ஜஸ்ட் இப்படி எ தட்டி விடுறதுக்கு பதிலாக வேகமாக கொஞ்சம் எத்தி விட்டேன் சார். படி நேராக போய் எய்த்தாப்புல என்ன என் சின்ன மாமியார் நெத்தியில பட்டு ஜஸ்ட் ஒரு டம்ளர் ரத்தம் மட்டும் கீழே போட்டுச்சு, நாலு தையல் மட்டும் போட்டாங்க சார். இதில் என்ன தப்பு கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல சார்.
ரொம்ப நல்ல மருமக.
பிரச்சனை வரதான் சார் செய்யும் வீட்டில். ஆனா உண்மையிலேயே சொல்ல, இதுல வேற அவங்களாம் சொல்லுவாங்க, இன்னைக்குள்ள பெண்கள்லாம் குடும்பத்தை மதிக்கிறாங்களா, மாமியார் மாமனாரை மதிக்கிறாங்களா, புருஷனோட சொந்தக்காரவங்களை மதிக்கிறாங்க. நான் உண்மையாக சொல்லவா, எனக்கெல்லாம் என் சொந்தக்காரங்களோட என் வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்களோட ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா மேடம்?
எனக்காக கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இதுக்கு ஒரு கை தட்டலாமே.
இப்படிப்பட்ட பொண்ணுன்னா நீங்க கூகுளில் தேடினாலும் கிடைக்க மாட்டா.
உண்மைதான் மேடம்.
என் சொந்தக்காரங்களோட என் வீட்டுக்காரவங்க சொந்தக்காரங்களோட ரொம்ப பிடிக்கும். என் மாமியார் மாமனாரோட என் வீட்டுக்காரோட மாமியார் மாமனார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. தேங்க்ஸ்மா, thank you so much. ஏன்
எனக்கு தெரிஞ்சு சர் ஐசக் நியூட்டனுக்கு முன்னாடி பிறந்திருந்தா மேடம் தான் பெரிய அறிவியலறிஞராக ஆயிருப்பாங்கம்மா.
ஏன் சார் ஏதாவது தப்பு இருக்கா?
எவ்வளோ அழகாக கண்டுபிடிக்கிறீங்க மேடம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், எங்களுக்கும் மாமியார் மேலாம் பாசமா இருக்கணும்னு ஆசை தான் சார். எங்களுக்கு என்ன அப்படின்னா இதா குடும்பத்தை பிரிச்சிடும் குடும்பத்தை பிரிச்சிடும்னு சொன்னாங்க. சத்தியமா எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பன்னெண்டு வருஷம் ஆகுது, பார்த்தா தெரியாது, சின்ன பிள்ளையா தான் இருக்கேன்.
நான் உங்களுக்கு பதினாறு வயசு தான் மேடம் நினச்சிருந்தேன் நான்.
Thank you so much sir. பேமெண்ட்டே கொடுக்க வேணாம், அடுத்த பட்டிமன்றம் உனக்கு சும்மா வந்து பண்ணி தரேன்.
ஆனால் எதுக்கு கொடுத்துருங்க? ஆ சொல்லுங்க.
நானும் பாருங்க, எல்லாருமே சொல்லுவாங்க குடும்பத்தை பிரிச்சிடும் குடும்பத்தை பிரிச்சிடும் சொன்னாங்க. இந்த பன்னெண்டு வருஷம் பாருங்க, நானும் என் வீட்டுக்காரரும் ஒன்னா என் மாமியார் வீட்டில் தான் இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் என் புருஷனை கூட நான் தனியாக நான் போகவே இல்லை. தண்ணி கொடுத்தனும் நான் போகவே இல்லை. எனக்காக கை தட்டுங்க. தண்ணி கொடுத்தனும் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் போகவே இல்லை. என் மாமியார் வீட்டில் தான் சார் இருக்கேன்.
சந்தோஷம் மேடம்.
ஆனால் கல்யாணம் பண்ணி முதல் நாள் போனேன்ல, என் மாமியார் மாமனாரை மட்டும் தண்ணி கொடுத்து அனுப்பிட்டேன். சந்தோஷமா இருக்கட்டும். ஏன் நான் என்ன கொண்டு போய் நான் முதியோர் இல்லத்துல விட்டுட்டேன்? பெரிய தென்னந்தோப்பு இருக்கு, அந்த தென்னந்தோப்பையே பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட்டு ஃபேனு கதவுலாம் வச்சு போர் கொட்டாய் ஒன்று இருக்குது, அதில் வச்சிருக்கேன். தென்னந்தோப்புக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு அப்படியே ஓடி விளையாண்டுட்டு இருக்கேன். என்ன இப்போ என்ன தம்பு கண்டுபிடிச்சிங்க மிஸ்டர் கோபி சார்? செல்ல கீழே வைங்க. யாருக்கு அங்கே மெசேஜ்? வாழ்க வளமுடன். நீங்கள் இங்கே வைங்க. எப்போ பாரு நாங்கள் நான் என்ன கேட்குறேன், மாமியார் மேலே பாசமாக இருக்கிறது தப்பா சார்?
தப்பு இல்லைங்க மேடம்.
உங்களுக்குலாம் உங்கள் மாமியார் மேலே எவ்வளோ பாசம்னா நான் அன்றைக்கி கல்லாவிலேயே பார்த்துட்டேன். நான் அம்முட்டு பாசமான ஒரு மனுஷன் மாமியார் மேலே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மாமியார் மேலே பாசமாக இருக்கிறது தப்பா? நேற்று என் மாமியார் காதுக்குள்ளே எறும்பு போயிருச்சு.
ஆ
காதுக்குள்ளே எறும்பு போனால் என்ன பண்ணணும்?
தண்ணி ஊற்றி உள்ள எடுக்கணும்.
தண்ணி ஊற்றி எடுக்கணும்.
ஆமாதானே? கண்டிப்பாக.
நானும் தண்ணி ஊற்றினா எறும்பு வெளியில வரல.
என்ன தண்ணி?
அது என்னோட பச்சை தண்ணி தான் சார்.
இல்லை, காரைக்கால் புதுச்சேரி கேட்டேன் மேடம், வேற ஒண்ணு.
நல்ல தண்ணியை தான் ஊத்துன, எறும்பு வரல. எனக்கு பட்டிமன்றத்துக்கு லேட் ஆயிடுச்சு. ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த எறும்பு என் மாமியார் எதுமோ ஏதாவது பண்ணிடுமோன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அந்த பதட்டத்துல பாசத்துல ஏதாச்சும் நல்ல மாதிரி ஏதாவது பண்ணி எறும்பு ஏதாவது பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் ரொம்ப பாத்தீங்கன்னா சுடுதண்ணி எடுத்து அதுல கொஞ்சோண்டு பூச்சி மருந்து கலக்கி தான் சார் மாமியார் காதுல ஊத்துனேன். பூச்சி மருந்து போட்டா எறும்பு செத்துருமில்ல சார். எறும்பு கடிச்சதுல என் மாமியார் மயங்கிட்டாங்க சார்.
வார்த்தை வரல எனக்கு.
ஏன் சார் எறும்பு கடிச்சதுல தான் சார் என் மாமியார் மயங்கிட்டாங்க. அது என்னமோ பெரிய குழந்தை மாதிரி குடும்பத்தோட சேர்ந்து திட்டுறாங்க சார். ஆனா ஆயிரம் தான் சொல்லுங்களேன், எனக்கு எல்லாருமே சொல்லுவாங்க மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை வருது பிரச்சனை வருதுன்னு சொல்லுவாங்கல்ல. மாமியார் மருமகளுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அதே அடுத்த வீட்டுக்காரவங்க என் மாமியாரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு சொன்னாக்கா எந்த மருமகளாவது அந்த இடத்துல மாமியாரை விட்டு கொடுத்துட்டு இருப்பாங்களா சார்? அதுதான் பாசம்னு சொன்னாக்கா அந்த பாசத்துக்கு ஈடினே எனக்கு என்னத்தங்க கொடுக்க முடியும்?
உண்மை உண்மை, ஒண்ணுமே கொடுக்க முடியாது மேடம்.
சத்தியமா சொல்றேன், எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி ஒரு புருஷன் இருக்காரு, அவருக்கு நான் ஒரு பொண்டாட்டி இருக்கேன், ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு புள்ள இருக்கு.
சொல்லுங்க மேடம்.
ஏன்
எங்களுக்கு அப்படிதான்.
எங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு புள்ள இருக்கு. உண்மையாகவே சொல்றேன், என் புருஷனுக்குலாம் என் மேல அம்புட்டு பாசம் உண்மையாவே. நானும் பாருங்க மேடைக்கு வந்துட்டேன்ல,
அவர் அவர் காதுல எறும்பு போச்சா என்ன ஊத்துவீங்க?
அவர் காலெல்லாம் எறும்பெல்லாம் போவாது. அவர் காதெல்லாம் போனுச்சு அப்படின்னா நானே குச்ச வச்சு குத்தி எடுத்துருவேன். நான் ஏதாவது சொன்னாலே அவர் காதுல போக மாட்டேது, இதுல எங்க எறும்பு போறது? உண்மையா சொன்னா என் மேல அம்புட்டு பாசம் தான். எல்லாருமே போய் சாமிகிட்ட வேண்டிங்களே. நானும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வாரம் தான் கேட்டேன், அது என் புருஷனுக்காக தான் கேட்டேன். ஒரே வாரம் தான் கேட்டேன்.
என்ன கேட்டீங்க மேடம்?
அம்மா அங்காள பரமேஸ்வரி தாயி, அம்பிகா பரமேஸ்வரி தாயி, என் புருஷன் எப்போதும் என் கூடவே இருக்கணும். யாராச்சும் வேண்டுவாங்களா அப்படி? என் புருஷன் எப்போதும் என் கூடவே இருக்கணும், வேற ஏதாவது பொண்ணை பார்த்தா வேணா உன் கூட கூப்பிட்டுக்க. எனி தப்புகள் அப்படி கண்ணும் கருத்துமா பார்த்து பார்த்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன் என் புருஷனை. இப்ப மேடைக்கு வந்தேன்ல, எல்லாருமே மேடையை கவனிச்சுங்க. நான் மட்டும் பார்த்தீங்கன்னா செல்லில் எடுத்து வீடியோ கால் பண்ணிட்டேன். யாருக்கு பார்த்துட்டு இருந்தேன்? என் வீட்டுக்காரர் எனக்கு வீடியோ கால் பண்ணாரு. ஏன் மாமா நான் தான் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டு அப்புறம் ஏன் மாமா வீடியோ கால் பண்ணீங்க? நானே கேட்டேன், உன்னோட தங்கம் நீ பாட்டுக்கு பட்டிமன்றம் பட்டிமன்றம் சொல்லிட்டு பையன் தூக்கிட்டு போயிட்டேன். நேற்று மன்னார்குடி போனேன், இன்னைக்கு தருமபுரி, நாளைக்கு சென்னைக்கு போனேன், அடுத்த நாள் குற்றாலம் போறேன். அஞ்சு நாள் கழிச்சு தான் வீட்டுக்கே போவேன்.
வீட்டுக்கு போறீங்க.
மாமாக்கு நீ இல்லாம தூக்கமே வரலடா. அப்படியே மொட்டை மாடியில போய் அண்ணாந்து வானத்தை பார்த்தேன், வானத்துல நிலாவை காணும்டா. அதனாலதான் தங்கம் செல்லுல வீடியோ கால் பண்ணி பார்த்தேன்.
ஆனா நான் ஒரு பத்து நிமிஷம் போய் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
நான் வேணா அது நடுவரா பண்ணவா? உட்காருங்க. நடுவரா பண்ணா இவ்வளவு கஷ்டங்களையும் தாங்கணும். ஏன்னா நடுவர் வேணும்னு சும்மா நினைச்சீங்களா?
ஆனா மேடம் உண்மையிலேயே சொல்றேங்க, மேடம் வந்து ஒரு நிலாதாங்க. மேடம் ஒரு நிலாதான், ஒரு கை தட்டுங்க.
Thank you sir. என் புருஷன் அப்படிதான் சொல்லுவார் சார்.
ஏன் தெரியுமா?
ஏன்
அவங்க மனதில் வெள்ளை நிறம் கொண்டதால் அவர்கள் ஒரு நிலா. இதுக்கு ரெண்டு பேரும் தான் கை தட்டுறாங்க. சரி விடு.
நீங்க அடிக்கடி ஏதோ சொல்றீங்க, அதெல்லாம் புரியாத மாதிரியே சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, புருஷன் எங்களை பார்த்து அதெல்லாம் பொய் சொல்றாருன்னு எங்களுக்கு தெரியும். பெண்கள் எல்லாருக்குமே எங்கள்கிட்ட நீங்க வந்து ஒரு வார்த்தை சொல்றீங்களா அது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு நல்லா எங்களை கண்டுபிடிக்க முடியும்.
முடியும்.
நாங்க என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறோம், எங்கள்கிட்ட நீங்க பொய் சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். பொய் சொல்லி காதலிக்கிறது தப்பு இல்லை, எங்களை பொய்யா காதலிக்கிறது தான் தப்புன்னு சொல்றோம்னு சொன்னாக்கா புருஷன் அடிச்சா கூட எங்களுக்கு வலிக்காது, பொய்யா நடிச்சா மட்டும்தான் சார் எங்களுக்கு வலிக்கும்.
அட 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 சே.
அப்படியேப்பட்ட கணவன் கிட்ட நாங்க எங்களுக்கு தங்கத்தை வாங்கி கொடுங்க, வெள்ளியை வாங்கி கொடுங்க நீங்க எதிர்பார்க்க மாட்டோம். எங்களை தங்கமா தாங்கக்கூடிய ஒரு புருஷனை தான் நாங்க எதிர்பார்ப்போம்னு சொன்னாக்கா அந்த காசு பணம்லாம் எங்களுக்கு தேவையே கிடையாது சார். நீங்க பாருங்க, நிறைய பிள்ளைங்க வந்திருக்காங்கல்ல, இந்த பிள்ளைங்களை ஒரு கடையில கூட்டிட்டு போய் அந்த பிள்ளைங்க பாத்தீங்கன்னா அப்பா எனக்கு பலூன் வாங்கி கொடுங்க, எனக்கு பொம்மை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்.
ஆமாம் மேடம்,
அப்ப வாங்கி கொடுக்க காசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா மனசுல நினைச்சு அப்படியே வசனப்பட வச்சா என் பிள்ளை கேட்டதை கூட வாங்கி கொடுக்கறதுக்கு எனக்கு துப்பு இல்லையே, என்கிட்ட காசு இல்லையே, காசு தானே முக்கியம்னு அந்த இடத்துல நீங்க நினைக்கிறாங்க. ஆனா நிதர்சனமான உண்மை என்ன தெரியுமா, உங்க பிள்ளைங்க எல்லாருக்குமே அப்பா வாங்கி கொடுக்கக்கூடிய விளையாட்டு பொருளை விட அந்த அப்பாவே விளையாட்டு பொருளா மாறினாதான் உங்க குழந்தைகளுக்கு கூட பிடிக்கும்னு சொன்னாக்கா காசை வச்சு கொடைய வாங்க முடியும், மழையை வாங்க முடியுமாங்க? மெத்தைய வாங்க முடியும், தூக்கத்தை வாங்க முடியுமாங்க? அச்சிட்ட ரூபாயால அத்தனையும் வாங்க முடியும், அன்பை வாங்க முடியுமா சார்?
முடியாது முடியாது மேடம்.
என்னைக்குமே அந்த காசு பணம் கொடுக்காத ஒரு சந்தோஷத்தை உறவுகள் கூடி இருக்கும் போது நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொன்னாக்கா கணவர் எங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு பட்டு புடவை எடுத்து கொடுக்க வேணாம் சார். நாளைக்கு ஆடி கடை வெளியில அழகா இருநூறு ரூபா கொடுத்து அந்த கடையில ஒரு நூல் புடவை எடுத்து கொடுத்தா கூட அது கூட எங்களுக்கு சந்தோஷமா இல்லையா?
சேல மேல சேல வச்சு சிவந்த பட்டு நூறு வச்சு ஒரு மெச்சு கை புடைச்சு ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல சேல வச்சு சிவந்த பட்டு நூறு வச்சு ஒரு மெச்சு கை புடைச்சு ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கம்தான், ராமர் என்ன தர்மர் என்ன மாம மனசு தங்கம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். அவையில செய்தி சொல்லி அவளைய தேடி வச்சு செய்தி சொல்ல மன்னவருதான், உனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
இது சந்தோஷம் சார். உண்மையாவே அந்த இன்னைக்கு எல்லாருமே பசங்க எல்லாத்துக்குமே எல்லாமே என்ன தெரியுமா நினைப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அப்பா நம்மளுக்கு செலவு பண்ணாதான் அப்பா நம்ம மேல பாசமா இருக்காரு, அப்பா நம்ம தேவைக்கு காசு கொடுத்தா மட்டும்தான் அப்பாவுக்கு என் மேல பாசம் நினைச்சிட்டு நினைப்பாங்க சார். ஆனா பிள்ளைங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அப்பா என்னைக்குமே அன்பை வந்து வெளிக்காட்ட தெரியாத ஒரு மனிதர் தான் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அப்பா சார். இந்த உலகத்திலேயே தனக்காக சம்பாதிக்காத ஒரு ஜீவன் உண்டுன்னா அவர் தான் அப்பா. தனக்காக சமைக்காத ஒரு ஜீவன் இருக்காங்கன்னா அவங்க தான் அம்மான்னு சொன்னாக்கா அந்த அப்பாவுக்கும் மகளுக்கும் ஒரு பாசம் இருக்கும். இங்கே பாருங்க, இவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, பொம்பளை பிள்ளைங்க எல்லாருக்குமே அப்பாவை தான் பிடிக்கும்.
கண்டிப்பா மேடம்.
ஏன்னா நாங்க எவ்வளவு கேவலமா சமைச்சாலும் அவர் தான் ருசியா சாப்பிடுவாரு. நல்லா இருக்குடா தங்கம், என் புள்ள மாதிரி வருமா? அதே வீட்டுல என் தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நீ உயிரை வாங்காதான் போற வீட்டுல உன் புருஷனை போய் உயிரை வாங்கு, ஏன் உயிரை வாங்காதம்மா? ஆனா பசங்க எல்லாருக்குமே அம்மாவை தான் சார் பிடிக்கும். ஏன் அப்படின்னா அந்த அம்மா தான் பாருங்க, பையன் என்ன தப்பு பண்ணா திருடனா கூட இருக்கட்டுமே, என் பையன் நல்லவன்பா, அவன் அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு ஆயிரம் குற்றங்கள் செஞ்சாலும் அதை அத்தனையும் மன்னிக்கக்கூடிய ஒரே நீதிமன்றம் உங்களுடைய தாயாக தான் இருப்பாங்கன்னு சொன்னாக்கா அந்த அன்புக்கு ஈடு இணை அதாவது சொல்ல முடியுமா சார்?
பண்ணிருக்கேன்.
அதாவது உண்மையாகவே இப்படி நான் சொல்றேன், ஏன் இன்னைக்கு காசு பணத்தோட உறவுகள் முக்கியம் ஏன் தெரியுமா சொல்றேன்? இங்க எல்லாருமே கணவன் மனைவியா நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஆண்கள் எல்லாருமே சம்பாதிக்கக்கூடிய அந்த இளமை துடிப்புல எல்லாருமே காசு என்கிட்ட இருக்கு, நான் நிறைய சம்பாதிக்கிறேன் அப்படின்ற ஒரு கெத்துல வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனா அந்த ஆண்களுக்கு வாழ்க்கையுடைய அர்த்தம் எப்ப தெரியுமா தெரியும்? அந்த மனைவின்னு ஒரு ஜீவன் இல்லாதப்ப தாங்க அவங்களுடைய அருமை தெரியும். ஒண்ணுல, ஒரு வீட்டுல ஒரு வயசான பாட்டி தாத்தா இருக்காங்க. நைட் ரெண்டு பேருமே சாப்பிட்டு படுக்கிறாங்க. ஆனா காலையில பார்த்தாக்கா தாத்தா மட்டும் தான் எந்திரிக்கிறாரு, பாட்டி எந்திரிக்கல, பாட்டி தவறிடுறாங்க. அப்படியே ஒரு மூலையில உட்கார்ந்துருக்காரு தாத்தா. ஊர்க்காரங்க அத்தனை பேர் வராங்க, எல்லாரும் பார்த்து சொல்றாங்க, பாட்டி கூட இத்தனை வருஷம் அந்த மனுஷன் குடும்பம் நடத்திருக்காரு, கொஞ்சமாச்சும் அழுகிறாரா பாரு, கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்காருன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. தாத்தா அழுகவே இல்லைங்க. பாட்டி சுமங்கலியா தவறி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாட்டிக்கு உங்க கையால பூ வச்சு விடுங்க தாத்தான்னு சொல்றாங்க. கை நிறைய பூ எடுத்து தலை நிறைய வைக்கும் போது தாத்தா மனசுல நினைக்கிறாரு, உசுரோட இருக்கப்போ ஒரு முழம் பூ வாங்கிட்டு தர மாட்டீங்களான்னு எத்தனை நாள் இந்த கிழவி கேட்டிருப்பா, அன்னைக்கெல்லாம் வாங்கி கொடுக்கல, இன்னைக்கு கை நிறைய பூ எடுத்து தலை நிறைய வச்சுடுறோம், அதை பார்க்க என் பொண்டாட்டி உசுரோட இல்லையேன்னு வசனப்பட்டு உட்காராரு, அழுகலைங்க. திரும்ப பொட்டு வச்சு விடுறதை கூப்பிடுறாங்க. கை நிறைய குங்குமம் எடுத்து நெத்தி நிறைய வைக்கும் போது தாத்தா நினைக்கிறார், ரெண்டு ரூபாய்க்கு ஸ்டிக்கர் போட்டு வாங்கிட்டு தர மாட்டீங்களான்னு எத்தனை நாள் இவ கேட்டிருப்பா, அன்னைக்கெல்லாம் வாங்கி கொடுக்கல, இன்னைக்கு கை நிறைய பொட்டு எடுத்து நெத்தி நிறைய வைக்கிறோம், அதை பார்க்க என் பொண்டாட்டி மகராசி உயிரோட இல்லைன்னு நினைச்சு உட்காராரு. அப்பயே அவர் அழுகலைங்க. அவ்வளவு நேரம் கம்முன்ற அந்த மனுஷன் எல்லா சடங்கையும் முடிச்சுட்டு அந்த பாட்டியை தூக்கிட்டு நிலவாசப்படி தாண்டி வெளியில போகும்போது கோடு கத்தி அழுக ஆரம்பிக்கிறார். எல்லாரும் கேட்கறாங்க, இப்போ நேரம் கம்முன்னு தானே இருந்தீங்க, இப்ப மட்டும் ஏன் தாத்தா அழுகிறன்றப்ப அந்த தாத்தா ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, இத்தனை வருஷம் குடும்ப வாழ்க்கையில எங்க ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவோ சண்டை சச்சரவு வந்திருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கு. என் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போவா, என்கிட்ட சொல்லாம போனதில்ல. கோயிலுக்கு போவா, என்கிட்ட சொல்லாம போனதில்ல. பக்கத்து வீட்டுக்கு நியாயம் பேச போவா, என்கிட்ட சொல்லாம போனதில்ல. கடத்தெருவுக்கு போவா, என்கிட்ட சொல்லாம போனதில்ல. முத முதல்ல என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லாம அந்த நிலவாசப்படி தாண்டி வெளியில போறா, போற மனுஷி திருப்பி உள்ள வரமாட்டாளே நினைச்சு அழுகிறேன்னு ஒரு தாத்தா கண்ணீர் வடிக்கிறாங்கன்னு சொன்னாக்கா, மனைவி என்னைக்குமே பெண்கள், என் வயசு பெண்கள் எல்லாருமே அந்த அம்மன்ட்ட நான் தீர்க்க சுமங்கலியாக போகணும்னு நினைப்பாங்க. ஆனா வயசான காலத்துல என்ன தெரியுமா நினைப்பாங்க, நான் உசுரோட இருக்கிறப்ப என் புருஷனை ஃபர்ஸ்ட் கூப்பிட்டுக்கமா, பின்னாடியே நானும் வரேன்னு சொல்லி வேண்டுவாங்கன்னு சொன்னாக்கா மனசாட்சி இல்லாம கிடையாதுங்க. ஏன் தெரியுமா? ஒருவேளை அந்த மனுஷனுக்கு முன்னாடி நான் போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த மனுஷன் ஒரு வாய் டீக்கும் ஒரு வாய் ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் திண்ணையில படுத்துக்கிட்டு யாரையும் தொண்ணாந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அவருக்கு எப்பப்ப என்னென்ன தேவைன்னு என்ன தவிர வேற யாருக்கு தெரியும் ஒரு மனைவி நினைப்பாங்கன்னு சொன்னாக்கா, மனைவிங்கிற ஒரு உறவு உயிரோட இருக்க வரைக்கும் தான் ஆண்கள் வேளா வேலைக்கு என்ன சாப்பிடலாம்னு யோசிக்கலாம். அந்த மனைவி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை சாப்பாடு எங்க போய் சாப்பிடணும்னு நினைச்சு நீங்க ஏங்கணும்னு சொன்னாக்கா, மனைவியை இளமை காலத்துல நீங்க குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட முதுமை காலத்துல உங்களை தாய் மாதிரி பார்த்துப்பாங்க சார். நீங்க இன்பத்தில் இருக்கும்போது தன்னுடைய அங்கத்தை கொடுப்பவள் மனைவி. நீங்க இன்பத்தில் இருக்கும்போது தன்னுடைய அங்கத்தை கொடுப்பாள். துன்பத்தில் இருக்கும்போது தாலி முதற்கொண்டு தங்கத்தை கூட கழட்டி கொடுப்பான்னு சொன்னாக்கா, புருஷனுக்காக வேண்டிக்கிட்டு தாலியை கூட கழட்டி உண்டியல போடுறோமா இல்லையா சார்? நல்லா யோசிச்சு பாருங்க. பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆண்கள் சொல்லுவீங்க, நீ வேணா ஒரு வாரம் உங்க அம்மா வீட்டுல போய் இருந்துட்டு வாங்க, இல்ல உங்க அம்மா வேணா இங்க வந்து பாத்துக்க சொல்ல சொல்றீங்கல்ல. இப்படி யோசிச்சு பாருங்க, எல்லா வீட்லயும் இது நடந்திருக்கும். புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்னைக்குமே அந்த தங்க மனைவி பாத்தீங்கன்னு சொன்னாக்கா மத்தவங்க கிட்ட உங்களை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க சார். நீங்க கை கால் விளங்காம படுத்த படுக்கையா இருந்தா கூட, ஒண்ணுக்கும் ரெண்டுக்கும் போய்கிட்டு கடந்தா கூட, அதை கூட கழுவி சுத்தம் பண்ணி உங்களுக்கு தாய்க்கு பின் தாரம், தாரத்துக்கு பின் வீட்டின் ஓரம்னு சொல்லக்கூடிய அளவுல ஒரு தாய்க்கு மேல அவங்கள தாங்கக்கூடிய அந்த மனைவிங்கிற ஒருத்தர் கண்ணியமா குடும்பம் நடத்தினாதான், பணத்து மேல ஆசைப்படாம பொறுப்பா குடும்பம் நடத்தினாதான் ஆண்கள் வெளியில வரும்போது தோல்ல துண்டை போடலாம். காசு காசுன்னு சொன்னீங்கல்ல, அந்த காசுக்கு ஆசைப்பட்டு பெண்கள் கொஞ்சம் பாசத்தை மறந்து கண்ணியத்தை தவறுனாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க தோல்ல போடக்கூடிய துண்டை தூக்கி தலையில தான் போடணும்னு சொன்னாக்கா, அதுக்கு தான் கண்ணதாசனே சொன்னா, ஆழம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன வேறனே நீ இருந்தால் நான் வீழ்ந்து விடாது இருப்பேன்னு சொன்னாக்கா, இப்படி சொல்லி நினைவு செய்யறது. உங்கள்ட்ட ஐநூறு ரூபா நோட்டு இருக்கு, அது கிழிஞ்சு போச்சு, என்ன பண்ணுவீங்க?
கிழிஞ்சு போச்சுன்னா ஒட்டுவோம், அதே சில தூக்கி போட்டுருவோம், கொடுத்து கொடுவோம், இல்லை ஒட்டி மாற்றிடுவோம், பேங்க்கில் கொடுத்து மாற்றுவோம்.
அதாவது தூக்கி போடுவீங்க, இல்லை யார்ட்டையாவது கொடுத்து மாத்திட்டு வரலாமான்னு கேட்பீங்கல்ல. நல்லா யோசிச்சு பாருங்க, இவ்வளவுதான் சார் பணத்துக்குள்ள மதிப்பு. ஒரு ஐநூறுரூவா நோட்டு கிழிஞ்சு போச்சுன்னா அதை யார்கிட்ட கொடுத்து மாற்றுவோம்னு நினைப்போம். எந்த ஒரு தாயுமே தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, பிறந்த ஒரு குழந்தை ஊனமாக பிறந்துருச்சு அப்படின்னா அதை எங்கே தூக்கி போடலாம், எங்கே போய் கொடுத்து மாற்றிட்டு வரலாம்னு எந்த தாயும் நினைக்க மாட்டா சார்.
அருமை அருமை.
இன்னும் சிறப்பாக உங்களுக்கு பணத்தோட அருமையை சொல்லவா? இங்கே எவ்வளோ ஒரு ஐநூறுரூவா நோட்டு கிடக்கு, இங்கே ஒரு ஆயிரம் ரூபா நோட்டு கிடக்கு, எதை எடுப்பீங்க?
ஆயிரம் ரூபாய் நோட்டு.
ஏன் சார் இவ்வளோதான் சார். பணம் என்னைக்குமே உங்களை வந்து அறிவை வேலை செய்யக்கூடாது. ஆயிரம் ரூபா நோட்டு தான் செல்லாதுல்ல.
நான் எப்பயுமே புத்திசாலிக்கு முன்னாடி முட்டாள் ஆகிடுவேன்.
இதுல இன்னும் நான் கேட்குறேன், அது ரெண்டும் தான் நம்ம நோட்டு இல்லை இல்லை, ஏன் அடுத்தவங்க காசுக்கு ஆசை பண்ணோம்?
தப்புதான்.
பணம் என்னைக்குமே அடுத்தவங்க பொருளை எப்படி அபகரிக்கலாம்னு தான் பார்க்கும்.
அடடா அடடா அடடா.
உறவுகள் என்னைக்குமே சொந்த பந்தமா கூடி சந்தோஷமா வச்சுக்கிறது தான் உங்களை பார்க்கும். சிம்பிளா சொல்லணும்னா நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னாக்கா உங்க நண்பர்கள் உறவுகள் அத்தனை பேர் உங்க கூட இருப்பாங்க. நீங்க தோத்து போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அப்ப கூட பக்கபலமா நிற்கக்கூடிய உங்க மனைவிங்கிற ஒரு உறவு தான் சொல்லிட்டு சார் சொன்ன மாதிரி தான், காசு பணம் இல்லைன்னா ஏழைன்னு சொல்லுவாங்க, பிச்சைக்காரன்னு சொல்லுவாங்க, உறவு இல்லைன்னு சொல்லுவாங்க, உங்களை அனாதைன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னாக்கா அப்படியாப்பட்ட உறவுகள் தான் என்னைக்குமே என்னைக்குமே மகிழ்ச்சியும் நிறைவும் தரும்னு சொல்லிட்டு செத்தவங்களுக்கு செலை வச்சு மாலை போடுறதை விட்டுட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க, எல்லா குடும்பமும் என்னைக்குமே சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நன்றி, வணக்கம்.
இன்னும் கொஞ்சம் ஆனந்த். காரைக்கால் புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்தவர்.
யோகதர்சினி மேடம் அவர்கள் பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த ஊர் அந்த ஊர் என்பதை அவருடைய பேச்சு தருமபுரி மண்ணில் நிரூபித்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு பலமான கைத்தட்டலை இந்த நேரத்தில் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளவு பெரிய செய்திகளையும் நமக்கு புரிகிற மாதிரி ஜனரஞ்சகமாக கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவராக நமது பேச்சாளர் அவர்கள் விளங்கியிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் இனி வரும் காலங்களிலும் நான் நடுவராக இருக்கிற பொழுது நீங்கள் பேச வந்தால் அது எனக்கு கிடைத்த மகிழ்ச்சி என்று சொல்லி, மேடம் வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய மனைவியே இனி வருங்காலத்திலும் இருக்கக்கூடிய ஆம்பளைங்களா கை தூக்குங்கன்னாங்க. அதில் ஒரு கை பலர் கை உயர்ந்தது, அதில் ஒரு கை எங்கள் அண்ணனுடைய கையும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லுகிறேன். இதை நீங்க எதுவுமே ஒரு அரசியல் சாய் அதெல்லாம் வேண்டாம் பார்க்கணும், ஒரு நடுநிலைமையா பார்க்கிறேன் நான். அண்ணன் அவர்களுக்கும் எனக்கும் ஒரு இருதூர தொடர்பு நான் பார்த்திருக்கிறேன். அண்ணன் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உதவி செய்கிறார். அப்பொழுதெல்லாம் நான் பார்ப்பேன், எங்களுடைய மரகத அக்கா அவங்க உடன் தான் இருப்பாங்க. தன்னுடைய கணவர் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உதவி செய்கிறாரே என்று ஒரு நாளும் அவருடைய முகத்தில் நான் ஒரு சோர்வையும் வருத்தத்தையும் பார்க்கவில்லை. மாறாக என் கணவர் இப்படி உதவி செய்கிறார் என்று நினைத்து அவருடைய முகத்தில் மகிழ்ச்சியை தான் நான் பார்த்திருக்கிறேன். அண்ணனுடைய வாழ் எல்லாரும் சொல்லுவாங்க இது அப்படி வந்திருக்கு, ஆனா நான் சொல்றேங்க, அண்ணனுடைய வாழ்க்கையில் அவர் எத்தனையோ ஏற்ற தாழ்வுகளை கண்டிருக்கிறார். அவர் பின்னாடி எத்தனையோ தம்பிகள் அண்ணன்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அண்ணன் இன்றைக்கும் சிங்கம் சிங்கம் சொல்றீங்களே, அது சிங்கத்துக்கு என்ன தெரியுமா பொருள்? நான் சிங்கம் தான் காட்டில் எதையாவது ஒரு பொருளை வேட்டையாடி விட்டால், ஒரு உயிரினத்தை வேட்டையாடி விட்டால் தான் சாப்பிட்டது போக மற்றதை மற்ற விலங்குகளுக்கு கொடுக்கும். அதுபோல் அண்ணன் நிறைய சம்பாதித்தாலும் தனக்கு போக மீதி இருப்பதை ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கிறார் என்பதால் தான் அவருடைய சிங்கம் சொல்றேங்க. அதுதான் அவருடைய நான் பார்த்து வியந்த குணம். மேடம் வந்து நிறைய செய்திகள் அண்ணனை வச்சே நாங்கள் தீர்ப்பே சொல்லிடலாம். ஆனால் அண்ணன் நான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் இருந்தாருன்னா என்னன்னா இருந்தாருன்னா என்ன சந்தோஷம்னா அண்ணன் சாப்பிடாத வந்திருப்பார் எனக்கு தெரியும். நாங்கள் தீர்ப்பு சொல்ற வரைக்கும் அண்ணன் இருந்துட்டாருன்னா ஒரு சுயநலம் தாங்க. எங்க பட்டிமன்றத்தை எங்க அண்ணன் மூணு மணி நேரம் பார்த்தாருன்னு அதையே விளம்பரப்படுத்தி நூறு பட்டிமன்றத்தை நான் வாங்கிடுவேன். ஆனா அண்ணன் உங்க வேலை கொஞ்சம் நிறைய பிஸி இருக்கும். நான் நாகேந்திர சார் கிட்ட, சார் அண்ணன் வரட்டுமே சார், அண்ணன் வந்து தொடங்கினா ரொம்ப நல்லா இருக்குமே. நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே, நம்பிக்கை வைத்தால் வந்து சேராதா, உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் உள்ளங்கையில் தான் வெற்றி வாராதா, அட இன்றைக்கும் என்றைக்கும் நல்ல நாள் தான். ஒரு கை தட்டலாம். அப்படிப்பட்ட அண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார். மண்ணுக்குள்ள இருந்தா ஈரம், எங்க அண்ணன் மனசுக்குள்ள இருந்தா வீரம் என்று சொல்லக்கூடிய அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு சிறப்பு செய்யக்கூடிய நிகழ்வு.